இன்றைய தினம் ஒரு சிந்தனையில் ஒரு குட்டி கதைங்க. ரெண்டு குதிரைங்க இருந்துதான். அந்த ரெண்டு குதிரைங்ககிட்டையும் ஆளுக்கு ஒரு மூட்டை கொடுத்து ஒரு அட்ரஸையும் கொடுத்து, இந்த மூட்டையை கொண்டு போய் இந்த அட்ரஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களாம். அந்த குதிரைங்களும் அந்த மூட்டையை எடுத்துட்டு அந்த அட்ரஸுக்கு கொடுக்கறதுக்கு போகுச்சாம். அப்படி போகிற வழியெல்லாம் காடு மேடு பள்ளம்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துதான். அதனால அதில் ஒரு குதிரை மட்டும், ஐயோ இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் இதோட திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கிளம்பி போயிடுச்சாம். ஆனால் ஒரு குதிரை மட்டும் அந்த அட்ரஸ்க்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மூட்டையும் எடுத்துகிட்டு காடு மேடு மலைன்னெல்லாம் பார்க்காம அந்த அட்ரஸ்க்கு போச்சாம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான் அந்த இடம் வந்து ஒரு பெரிய அரண்மனைனும் அந்த மூட்டையை ஃபுல்லாக தங்க காசு இருக்குன்னு. அந்த மூட்டையை கொண்டு போன அந்த குதிரைக்கு அந்த அரண்மனையில் நிறையா பரிசுங்களும் அது தங்கிறதுக்காக ஒரு நல்ல ரூமும் கொடுத்தாங்களாம். இது மாதிரி நம்ம ஒரு நல்ல இடத்த பார்க்கறதுக்கு காடு மேடு பள்ளம் எல்லாம் பார்க்காம போகிற மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா நிறையா கஷ்டங்களையும் பார்த்து தான் வரணும். ஸோ கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பாதியிலேயே நம்ம எடுத்த ஒரு முயற்சியை கைவிடக்கூடாதுங்க. நமக்கு அதில் வெற்றி கிடைக்கிற வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் போட்டி பொறாமை நம்மளை பற்றி ஜட்ஜ் பண்ணுறது இதையெல்லாம் தாண்டி நம்ம போய்க்கிட்டே இருக்கணும்.